அண்ணா, இது எவ்வளோண்ணா?
Hi everyone, welcome to my channel Aaramalai. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் வந்துருச்சு இல்லையா? ஸோ கண்டிப்பாக பொங்கலுக்காக நம்ம ஷாப்பிங் போவோம். அது மாதிரி நாங்களும் நேரு ஸ்ட்ரீட்டில் ஷாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறது அந்த ஆஃபர் எந்த கடையில் இருக்குன்றதும் அந்த கடையில் நாங்கள் என்னென்ன ஷாப் பண்ணோன்றது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் நேரு ஸ்ட்ரீட்டில் போயிட்டு இருக்கும்போது சாய் சரவணா சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் பார்த்தோம். இங்கே வந்து வெளியே, அதாவது வெளியவே வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு டாப் அண்ட் அதுக்கு மாஸ்க் ஃப்ரீ, ரெண்டும் சேர்த்து 190 ருபீஸ் தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ வேறு என்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கும்போது 5 fancy sarees for 1000 rupees அப்படின்னு போட்டிருந்தாங்க. அண்ட் ஷோரூமில் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியவே நம்ம என்ன சாரீஸ் ஆஃபரில் இருக்கோ அது எல்லாமே கலெக்ஷனில் வச்சுருந்தாங்க. இந்த ஆஃபர் மட்டும் இல்லாமல் 25%ல் வந்து ரீசெண்டாக வந்திருக்க நிறைய டிசைனர் சாரீஸ் வந்து ஆஃபில் வச்சுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதான் வந்து ஆஃபரில் வச்சுருக்க செக்ஷனில் இருக்க sarees, cotton chudidars and Anarkali எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, செமி ஸ்டிச்டு மாடலில் நிறையாவே இருந்தது. ஸோ இந்த ஆஃபரில் இருக்க சாரீஸ்லாம் வந்து கலெக்ஷனே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைனர் சாரீஸ் எல்லாமே நல்ல கலெக்ஷனில் இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற சாரீ பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஃப்ரில்ஸ் வச்சு.
இது எவ்வளோண்ணா?
அதான் 5 saree 1000.
So இந்த மாதிரி டைப் ஆஃப் சாரீஸும் 5 sarees for 1000 ருபீஸ்க்கு அவங்க கொடுக்குறாங்க. அண்ட் நிறைய டிசைன்ஸ் இருந்தது, நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது. காட்டனில் இருந்தது, சில்க் காட்டனில் இருந்தது, டிசைனர் ஃபுல் டிசைனரில் இருந்தது, நெட்டட் சாரீஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் ஹாஃப் அண்ட் ஹாஃப் சொல்லுவாங்க இல்லையா, half netted and half lining வச்சு. ஸோ இந்த மாதிரி லாவெண்டர் கலர் சாரீ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்ஸோட ஸ்டோன் ஒர்க்கும் இருந்தது. ஸோ இந்த பிங்க் நான் வாங்கினேன், ஏன்னா இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்கிறேன் பாருங்கள். அந்த லேஸ் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் நேரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதிரி இது பேபி பிங்க் ஷேட்லேயே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடாக இருந்தது. எம்ப்ராய்டரி ஃபுல்லாக ஐவரி ஒயிட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெட்டில் எம்ப்ராய்டரி இருந்தது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த சாரீக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அடிஷ்னலான ஒரு அழகு கொடுத்ததுன்னே சொல்வேன். ஸோ இந்த மாதிரி சல்வார் மெட்டீரியல்ஸும் இருக்குது.
இதெல்லாம் காட்டன் சாரீஸ். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, செமி ஸ்டிச்டு சல்வார். ஸோ நீங்கள் அனார்கலி ஏதாவது ஸ்டிச் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து 200 to 250 தான் ரேஞ்ச் ஆச்சு. நீங்கள் வெளியே இந்த மாதிரி ஒரு அனார்கலி எடுக்கணும் வித் பேண்ட் அண்ட் ஷால் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 1000லேருந்து 1500 ரேஞ்ச் ஆகும். பட் இங்கே வந்து இந்த ஆஃபில் வந்து நம்ம ஈஸியாக அதை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த சாரியெல்லாம் பாருங்கள். இது வந்து காட்டன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது பியூர் காட்டன் தான். இதுலேயே வந்து உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேறு டிசைன், நெக்ஸ்ட் அந்த எல்லோ கலர் இருக்குது ப்ளவுஸ் பிட். ஸோ இது வந்து உங்களுக்கு காட்டன் சுடிதார் தான். பேண்ட் ஷால் எல்லாத்துக்கும் வந்தது. இதில் எந்த உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஆஃபர்ன்றதுனால எதுவுமே உங்களுக்கு கம்மியாவோ இல்லை நல்லா இல்லாமலாம் இல்லை. இது வந்து அனார்கலி மாடல், நான் இது வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் செமி ஸ்டிச் தான். மேலே வந்து இந்த இது ஜிப்போட கொடுத்துருப்பாங்க. ஸோ கீழே வந்து அந்த அனார்கலி அந்த கிளாத் வரும் வித் ஷால். இந்த ஷாலோட எனக்கு வந்தது. அண்ட் கீழே வந்து பேண்ட்டும் இருக்கும் பாருங்க. ஒரு சாட்டன் கிளாத்தில் பேண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. ஷால் லென்த் எல்லாம் கரெக்டாக இருந்தது. ஸோ இதுவும் வந்து அதே மாதிரி ஒரு செமி ஸ்டிச்டு ஃபுல் குர்தா. அண்ட் இது வந்து ஃப்ளோரல் பிரிண்ட் போட்டிருந்தா ஒரு காட்டன் சாரீ. சூப்பராக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. அண்ட் இது எல்லாமே வந்து காட்டன் சாரீஸில் உங்களுக்கு வந்து எல்லா ஷேட்ஸ்லையுமே இல்லை வந்து பர்பிள் பார்டர் இருக்கு இல்லையா, இல்லை ரெட் பார்டர் இருந்தது, க்ரீன் பார்டர் இருந்தது, அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் நிறைய மாடலில் பார்டர்ஸ் மட்டும் டிஃபர் ஆகுற மாதிரி வச்சுருந்தாங்க. இதுக்கு ப்ளவுஸ் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்தாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா கலர்ஸ்க்குமே உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து குர்தாஸ் பார்க்கலாம். இதான் அந்த ஆஃபரில் இருந்த குர்தா. ஸோ 190க்கு உங்களுக்கு வந்து kurta along with free mask வரும். ஸோ நான் வந்து இதை நான் பார்த்தேன், பட் நான் இதை எடுக்கலை. Because நான் சாரியில் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால நான் இதை எடுக்கல. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நான் காட்டணும் வீடியோவில் அப்படின்னு சொன்னதுனால அவங்க எல்லா ஆஃபரில் அந்த எல்லா காட்டன் சாரீஸும் வச்சாங்க. இல்லை நீங்கள் எது எடுத்தாலும் 5 sarees for ₹1000 தான். ஸோ இதுலேயும் உங்களுக்கு 5 sarees for 1000 தான். அண்ட் டிசைனர்ஸ்லேயும் சேம் தான். நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா ஒரு டிசைனர் சாரியே உங்களுக்கு 250 to 300 உங்களுக்கு ரேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ அவங்க வந்து இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இதை நான் பிரித்து காட்ட சொன்னேன். ஏன்னா லென்த் ஆஃப் the saree பார்க்கணும், நம்ம ப்ளவுஸ் இருக்கான்னு பார்க்கணும், ஏதாவது லைக் நமக்கு ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணணும் இல்லையா. அப்படி பார்த்தப்போ நான் எந்த சாரிலையுமே டேமேஜ் இருக்கிறத பார்க்கல. பட் நீங்கள் ஒரு வேளை வாங்கினீங்கன்னா எப்போ வாங்கினாலும் சரி கண்டிப்பாக ஆஃபரில் எடுக்கிறீங்கன்னா ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். அண்ட் இந்த காட்டன் சாரீ ரொம்ப ரொம்ப டீசெண்டாக இருந்தது. ஸோ இதுவும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். சூப்பராக இருந்தது. நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வீட்டில் அம்மா பாட்டி யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை அவங்க கட்டிப்பாங்க. அண்ட் இது பாருங்க, க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு வந்து ரெட் ஷேட் வந்தது. ஸோ டபுள் ஷேட் அது. இதுவும் காட்டன் சாரீ. அண்ட் எல்லா கலர்ஸ்லையுமே இருந்தது. இது காட்டன் மெட்டீரியல் கிடையாது, ஒரு மாதிரி ஷைனி ஷிஃபான் மெட்டீரியல் மாதிரி இருந்தது. இதுலேயும் வந்து ஒரு 4 to 5 pieces இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து காட்டன் சாரீஸ்.
ஸோ காட்டன்லேயே ஒரு ப்ளூ ஒன்று பார்த்தேன். இந்த ப்ளூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நம்மலாம் போட்டுக்கலாம் அழகாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ரொம்ப டீசெண்டாக இருக்கும். அண்ட் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இது வந்து பர்பிள் சாரீ தான். ஆனால் உள்ளே வந்து ஹாஃப், அதாவது நம்ம உள்ளே சுற்றி கட்டுறது எல்லாமே ஒயிட்டு, வெளியே மேலே வர்றது மட்டும் ஃபுல்லாகவே பர்பிளில் வந்துருந்தது. ஸோ டபுள் ஷேட் இந்த சாரீ. நான் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ தெரியுது உங்களுக்கு, ஃபுல்லாக பர்பிளில் இருந்தது. ஸோ உள்ளே சுற்றுறது மட்டும் நமக்கு வந்து ஒயிட்டில் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப மாடர்னாகவும் இருந்தது.
ஆனால் இது எவ்வளோண்ணா?
ஸோ நம்ம அதில் இன்னொரு வயலட் ஷேட் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஷேட்ஸ்லலாம் இருந்தது. நான் வந்து எனக்கு பர்பிள் பொதுவாக பிடிக்குன்றதுனால நான் எல்லாமே பர்பிளாக எடுத்து பார்க்குறேன். பட் நீங்கள் போகும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸும் இருக்கும். ஸோ இதில் வந்து ரெண்டு ஷேட் காட்டியிருந்தாங்க. பிளாக்ல ஒன்று இருந்தது அண்ட் இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் ஷேடில் ஒன்று இருந்தது. இது வந்து சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்கு. லென்த் பாருங்கள், உங்களுக்கு நல்ல லென்த் இருந்தது. அண்ட் இதில் ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து காட்டன்லேயே வந்து ஸ்டோன் இம்ப்ரிண்ட் பண்ணியிருந்தது. இதுவும் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான சாரீ. ஆனால் வந்து அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கில் ஸ்டோன் வச்சிருந்தது நல்லாவே எடுப்பாக இருந்தது. அண்ட் இது 200ன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. சாரீ லென்த் பார்க்கலாம். And saree blouse also attach பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஷிஃபான்ஸ் பார்க்கலாம். இது ஷிஃபான் சாரியில் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் அண்ட் இதுலேயே வந்து ரெட் கலர். ப்ளவுஸ் பாருங்கள், அது ப்ளவுஸ் தான் ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸோட வரும். அண்ட் இது 200ன்னு சொல்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம நம்பவே முடியாது, அந்த மாதிரி இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. அண்ட் இதில் வந்து ஃபுல்லாக காட்டனில் இதுவாகும். எண்டில் மட்டும் முந்தியில் மட்டும் நமக்கு நெட்டட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இது வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பிங்க் வரும். செகண்ட் ஹாஃப் பாருங்கள், செக்குடு மாடலில் வரும். இன்னொரு பிளாக் சாரீ காட்டுறேன். இந்த பிளாக் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பிளாக் எடுக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு போனேன். பட் இது ஃபேப்ரிக் செம்ம சாஃப்டாக சூப்பராக இருந்தது. அண்ட் டிசைன் பாருங்கள், அந்த பாந்தனி டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது. நான் இதை எடுத்துக்கிட்டேன். அண்ட் இது வந்து செக்டு பேட்டர்னில் காட்டன். வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இந்த பிளாக் பாருங்கள், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிளெயினாக வந்து நெக்ஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துருந்தது.
ஸோ நெக்ஸ்ட் சாரீ பாருங்கள், பீகாக் க்ரீனில் வந்து ப்ளூ வித் ப்ரௌனோட வந்துருந்தது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் அதை எடுத்துக்கிட்டேன். அண்ட் இதெல்லாம் வந்து சம் 250 ரேஞ்சில் வந்தது. ஃபுல் டிசைனர் தான் இது. ஸோ இது நான் உங்களுக்கு நான் வச்சு பார்த்தேன் அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்தது. நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இது பட்ஜெட் வந்து சம் 800 அந்த ரேஞ்சில் தான் வரும். இது 200 சொன்னால் கண்டிப்பாக நம்ப முடியாது. அண்ட் ரொம்பவே இந்த இடம் எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்தது இந்த ஆஃபர்ஸ்லாம்.
ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிடுச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு நான் வேஷ்டி அண்ட் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் காட்டன் சாரீஸ் எல்லாம் வாங்கிட்டேன். பொங்கல் ஷாப்பிங் ஃபுல்லாக இவ்வளோ சீப்பாக ஒரு 1500க்குள்ளேயே ஃபுல் ஃபேமிலிக்குமே நான் எடுத்து முடிச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. Sarees, chudidars, inskirts, blouse bits எல்லாமே இருக்குது. ஸோ போய் பாருங்கள், சும்மா ஒரு விசிட் பண்ணுங்கள். Thank you. And இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.